மகர ராசிக்காரங்க இனிமேல் தான் ஒளிர போகிறாங்க. திருமணம் சார்ந்த உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். முதல்ல ஆணித்தனமாக சொல்லப்போனால் திருமணம் சார்ந்த உறவுகள் அது இதுவரைக்கும் கைகூடவில்லை என்றால் இனிமேல் கைகூடிவிடும். இதுவரைக்கும் பிரச்சனையில் நாங்கள் வாழ்ந்துட்டையா, நாங்கள் வெளியூர் போனால் தான் நாங்கள் பிழைக்க முடியும்னா வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க. இந்த காலம் இனிமையான காலமாக மாறப்போகுது. மகர ராசிக்கு இனிமேல் மாற்றங்கள், வெளியூர் பயணங்கள் நல்ல அமைதி கொடுக்கும். குழந்தை பேறு, முக்கியமாக குழந்தை பேறு இல்லாதவருக்கு குழந்தை பேறு இரட்டிப்பு, அதாவது இரட்டை குழந்தை பிறக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறாங்க. நல்ல வாய்ப்பினை தரக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். இனிமேல் மனதால் ஏற்பட்டு வந்த துன்பம், மனைவியால் ஏற்பட்டு வந்த துன்பம், கணவனால் ஏற்பட்டு வந்த துன்பம், போலீஸ் வழக்கு, வம்பு வழக்குகள், இதனால் ஏற்பட்டு வந்த துன்பங்கள்லாம் விலகி நீங்கள் அதை விட்டுட்டு வெளியே போகிற மாதிரியோ இல்லை அது நம்மளை விட்டுட்டு வெளியே போகிற மாதிரியோ சூழ்நிலைகள் ஏற்படும். ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் நமோ சீனிவாசாய நமக. வெங்கடேசாய நமக. கோவிந்தாய நமக. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, குரு வக்ரபலம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகிறதுன்னு பார்ப்போம். இந்த மகர ராசிக்கு குரு வக்ர பயிற்சி என்னென்ன கொடுக்க போகுது, எவ்வாறு நாம் வாழ்க்கை தரம் இருக்கும், தனவரவு அதிகரிக்குமா, செல்வங்கள் சேருமா, முதலீடுகள் நம்ம திரும்பி திருப்பி முதல் போட்டு நம்ம வாழ்க்கை தரத்தை ஓட்டிட்டோமே, திரும்ப நம்மளுக்கு வாழ்வாதாரம் நிலைக்குமா, இழந்ததை மீட்டெடுப்போமா? நான் மீட்டெடுப்பீங்க. எல்லாமே நல்ல செயல் திட்டங்கள் உருவாகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான நல்ல செயல் திட்டங்களும் இனிமேல் பின்பற்றக்கூடிய காலம் என்று சொல்லாமல் இனிமேல் நம்மளை பார்த்து எல்லாருமே திருந்த போகிறோம். என்னென்ன கிடைக்கணுமோ அனைத்தும் கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிடுங்க ஐயா. நீங்கள் பெறத்துக்கு ரெடியாக இருங்க. ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சிங்கல்ல, இனிமேல் தாக்கம் என்பது உங்கள் வாழ்வில் ஏற்படாது. ஒவ்வொரு நாளும் முயற்சி முயற்சி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் தோய்ந்து விட்டோம். எதில் எடுத்தாலும் முயற்சி செய்தோம், வெற்றி கிடைக்க மாட்டேங்குது, வெற்றி கிடைக்க மாட்டேங்குதுன்னா இனிமேல் வெற்றி என்பது முதல் பதியாக இருக்க போகுது. இந்த குரு பகவான் வக்ரகதி காலத்தில் தான் பல பல மாற்றங்கள், பல பல எண்ணங்களும் உருவாக போகுது. வாழ்வாதாரம் மேலோங்க போதுங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கப் போகிறார். கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இந்த நேரத்தில் தான் முதன்மையாக சொல்லப்போனால் இனிமேல் ஒளிர்கின்ற காலம் என்று கூட சொல்லுவேன் நான். மகர ராசிக்காரங்க இனிமேல் தான் ஒளிர போகிறாங்க. திருமணம் சார்ந்த உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். முதல்ல ஆணித்தனமாக சொல்லப்போனால் திருமணம் சார்ந்த உறவுகள் அது இதுவரைக்கும் கைகூடவில்லை என்றால் இனிமேல் கைகூடிவிடும்.
இது வரைக்கும் பிரச்சனையில் நாங்கள் வாழ்ந்துட்டு ஐயா, நாங்கள் வெளியூர் போனால் தான் நாங்கள் பிழைக்க முடியும்னா வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க. இந்த காலம் இனிமையான காலமாக மாறப்போகுது. மகர ராசிக்கு இனிமேல் மாற்றங்கள், வெளியூர் பயணங்கள் நல்ல அமைதி கொடுக்கும். வெளியூர் போனால் நீங்கள் முன்னேற்றம் தரக்கூடிய காலத்தை வழிவகுத்து செல்லும். நல்ல வாழ்வியல் மாற்றங்கள் என்று சொல்கிற மாதிரி இனிமேல் வேலையில் நீங்கள் இருந்து வந்த பிரச்சனை விலகும். முதல்ல முதல்ல வேலையில் இருக்கிற பிரச்சனை விலக போதையா. இனிமேல் கடன் சார்ந்த விஷயத்தில் நாம் எதுவுமே முயற்சி செய்தாலும் நம்மளுக்கு பலாபலன் கிடைக்கல, உடலில் இருந்து வந்த நோய் பிரச்சனை நம்மளுக்கு விலக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் படிப்படியாக படிப்படியாக நோயோட தன்மை குறையும். பிராபலம் சந்திச்சிருந்து வந்தவங்க எல்லாருக்கும் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு போனவங்களுக்கெல்லாம் எனக்கு தசா புத்தி சரியில்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இனிமேல் நல்ல பாக்கியத்தை பெற போகிறாங்க. இதெல்லாம் ஒரு முறை வாழ்வியல், ஒரு முறை வாழ்க்கையில் எப்போனா ஒரு டைம் தான் கிடைக்கும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களை கதவு தட்ட போதுங்க மகர ராசிக்காரங்க. புதிய முயற்சிகள் என்று சொல்கிற மாதிரி புதிய முயற்சியெல்லாம் நம்மளுக்கு ஈடுபட போகிறோம். பெரிய பெரிய பயணங்கள், அதாவது நீண்ட தூர பயணங்களை நாம் இனிமேல் வகிக்கும். ஆன்மீக பயணங்கள் நல்லா இருக்க போதையா. மதம் சார்ந்த விஷயத்திலிருந்து மதம் மாறி நாங்கள் வெளியே போயிட்டோம், இனிமேல் நம்ம இந்து மதத்தை வரல, நாங்கள் வேறு மதத்தில் இன்னொரு மதத்துக்கு மாறிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் திரும்ப பழைய நினைவுகள் நம்மளுக்கு தூட்டுமா. நாம் ஏன் தவறு செய்து விட்டோம், தேவையில்லாமல் விஷயத்தை மாற்றிட்டோமே, இப்போ தவறான விஷயத்தில் நம்ம மாட்டிகிட்ருக்கோமே நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். திருப்பியும் பழைய நிலைமைக்கு நம்மளுடைய ஆளுமை திறமை வரப்போது மகர ராசிக்கு. அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு, இந்த பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ஆஃபரான காலம் கூட. ஆஃபரான காலம் என்றே சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த முறை அரசு உத்தியோகத்தை பெறக்கூடிய காலம். அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு ஆதாயம் இல்லாமல் போனால் அதன் மூலியமாக ஆதாயத்தை பெற போகிறீங்க. நல்ல செல்வ வளம் எனக்கு இதுவரைக்கும் கிடைக்கல, எனக்கு குரு பகவான் நல்ல இடத்துல அமர்ந்திருந்தாலும் செல்வ வளம் கிடைக்கலன்னு சொன்னாங்க பாருங்கள். இனிமேல் எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். குழந்தை பேர், முக்கியமாக குழந்தை பேர் இல்லாதவருக்கு குழந்தை பேர் இரட்டிப்பு, அதாவது இரட்டை குழந்தை பிறக்கின்ற பாக்கியம் பெற போகிறாங்க. நல்ல வாய்ப்பினை தரக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். இனிமேல் மனதால் ஏற்பட்டு வந்த துன்பம், மனைவியால் ஏற்பட்டு வந்த துன்பம், கணவனால் ஏற்பட்டு வந்த துன்பம், போலீஸ் வழக்கு, வம்பு வழக்குகள், இதனால் ஏற்பட்டு வந்த துன்பங்கள்லாம் விலகி நீங்கள் அதை விட்டுட்டு வெளியே போகிற மாதிரியோ இல்லை அது நம்மளை விட்டுட்டு வெளியே போகிற மாதிரியோ சூழ்நிலைகள் ஏற்படும். நல்ல முதிர்வு என்று சொல்கிற மாதிரி மூத்தவங்க, அதாவது மூத்த குடிமகள் என்று சொல்கிற மாதிரி பெரியவங்க, வயசில் பெரியவங்களாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது உடல் நலத்தில் இருந்த வந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல முன்னேற்றத்தை காணும். இந்த நேரத்தை உடலில் வந்த பிரச்சனையாகட்டும், மூத்த குடிமகனாகட்டும், அவங்களுக்கு ஏற்பட்டு வந்த உடல்நிலையாகட்டும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களுக்கான பிரச்சனைகள் எல்லாம் விலகுவதை நீங்கள் கண்கூடாக காணலாம்.
சொத்து பிரச்சனையில் இருந்து வந்த பிரச்சனைகள் முழுவதும் விலகி நீங்கள் கம்முன்னு சைலண்ட்டாக உங்களுக்கான தேவைகள் என்னவோ அதை நீங்கள் வாங்கிக்கணும், வெளியே போயினே இருந்துருவீங்க. இது வரைக்கும் போராடி இருந்தீங்க, எதுவும் கிடைக்கலன்னா இனிமேல் போராட தேவையில்லை, அதுவே தானாக கிடைத்து நம் கைக்கு செட்டில்மெண்ட் ஆகி நீங்கள் போயினே இருக்க போகிறீங்க. உங்கள் வாழ்வில் புதிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் தரவல்லதாகவும் நல்ல பயிற்சி நம்மளுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி 9/10/2024 முதல் 4/2/2025 வரைக்கும் நல்ல மாற்றங்களை தரவல்லதாகவும் மனதிற்கு இதமாகவும் சொத்தோ சுகமோ நம்மளுக்கு இது வரைக்கும் இல்லைன்னா எல்லாமே கிடைக்க போகுது. தனி அங்கீகாரத்தை பெற போகிறீங்க. சுய வேலை வாய்ப்பு இல்லாமல் இழந்து கொண்டு வாடிக்கொண்டுட்டு இருக்கவங்களுக்கு இனிமேல் வேலை சார்ந்த விஷயத்தில் சொந்தமாக நீங்கள் பிஸ்னஸ் எடுத்து நடத்துறதுக்கும் ஒரு பெரிய கூட்டு பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட்டு வெளியே வர்றதுக்கான அமைப்பும் நிம்மதியான வாழ்க்கை தரத்தை ஒரு மலை ஓரத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும். மலைக்கு கீழே நீங்கள் போய் வாழும் போதெல்லாம் உங்களுக்கு அந்த விதமான மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தும். இந்த திருவண்ணாமலை இதை மாதிரி கிரிவலத்துக்கு சென்று வரும் பொழுதெல்லாம் உங்களுக்கு பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தும். சிவனாலயம் பிரதோஷ வழிபாடை மேற்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துருவால் ஏற்பட்டதோ சனியால் ஏற்பட்டு வந்த துன்பங்கள்லாம் விலகி நல்ல மாற்றங்கள் தரவரக்கூடிய இந்த குரு வக்ர பயிற்சியில் பெரிய பெரிய மாற்றத்தையும் பெரிய பெரிய முன்னேற்றத்தையும் செல்வத்தையும் நீங்கள் பெற போகிறீங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.